வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
எந்த ஒரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது, ஜனாதிபதி அறிவிப்பு. இனிமேல் தான் அதிரடி கைதுகள் தொடரும், முக்கிய புள்ளிகள் பலர் சிக்குவர், அமைச்சர் கருத்து. மோசடியாளர்களை கைது செய்யும் போது அரசியல் பழிவாங்கல் என்று கூறுவது தவறு, பிரதியமைச்சர் கருத்து. போலீசாரின் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர் வைரலாகும் ஜோஸ்னவின் புகைப்படம். தேர்தல் வழக்குகளுக்காக தனியான நீதிமன்றம் வேண்டும், தேர்தல்கள் ஆணையாளர் கோரிக்கை. அரிசி தட்டுப்பாட்டுக்கு செல்ல பிராணிகளை குறை கூறுவது வெட்கக்கேடான செயலாகும், நளின் பண்டாரா விமர்சனம். நுகர்வோர் நியாயமான விலையில் முட்டை மற்றும் கோழிறைச்சியை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை. புதிய ரயில் சேவைகளை அறிமுகப்படுத்த ரயில்வே திணைக்களம் தீர்மானம். சுற்றுலா விடுதிகளில் இரவில் இசை நிகழ்ச்சிகள் நடத்த தடையா, அரசு விளக்கம். சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிவாரண உதவி வழங்குக, விடுக்கப்பட்ட அவசர வேண்டுகோள். இந்திய இழுவை படகுகள் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறல், இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் நாசம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். எமது samugam செய்திகளை பார்வையிடும் நீங்கள் பல்வேறு ஆதரவு கருத்துக்களை எமக்கு தெரிவித்து வருகிறீர்கள். கொமெண்ட்ஸ் பக்கமாக நீங்கள் தெரிவித்த ஆதரவு கருத்துக்களை இதோ உங்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்துகிறோம். எந்தவொரு விசாரணைகளிலும் அரசாங்கம் தலையிடாது எனவும் விசாரணைகளை மேற்கொள்பவர்களை பலப்படுத்துவதற்கு மாத்திரமே நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார்.
கோமாகம பிட்டிப்பின பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அண்மையில் முன்னாள் அமைச்சர் ஒருவரும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகின.
அந்த முன்னாள் அமைச்சரின் பிரத்யேக செயலாளரே இங்கு கைது செய்யப்பட்டுள்ளார். குடும்ப ரீதியாக எவரும் கைது செய்யப்படவில்லை. குடும்ப ஆட்சி நிலவியமையாலேயே முன்னாள் அமைச்சரின் மனைவியும் கைதாகினார். ஒன்பது வருடங்களாக மறைக்கப்பட்டிருந்த கோப்புகள் தற்போது திறக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. அரசாங்கம் எந்தவொரு நபர்களையோ வழக்குகளையோ தெரிவு செய்வதில்லை. உரிய வகையில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மாத்திரமே சட்ட அமுலாக்க நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. எனவே ஒருபோதும் அரசாங்கம் விசாரணைகளில் தலையிடாது என்று ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் அரச அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவசர அறிவுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது.
முடிந்தவரை பொதுமக்களிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளித்து அவர்களின் பிரச்சினைகளை உடனடியாக தீர்க்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். ஆளுங்கட்சி நாடாளுமன்ற குழுக்களின் கூட்டத்தில் ஜனாதிபதி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. அரசாங்க அமைச்சர்கள் பொதுமக்கள் மற்றும் பத்திரிகையாளர்களின் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இந்த அறிவிப்பை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளதாக அறிய முடிகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் என்பதற்காக யோஷித ராஜபக்ஷ கைது செய்யப்படவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், சட்டவிரோதமாகவோ அல்லது சந்தேகத்திற்கிடமான முறையில் காணி அல்லது சொத்து கொள்வனவு செய்யப்பட்டால் சட்டம் அதன் கடமையை செய்யும். யோஷித ராஜபக்சவின் கைதின் பின்னணியில் எந்தவொரு அரசியல் நோக்கமும் இல்லை. குற்றச்சாட்டுக்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் குற்றப்புலனாய்வுத்துறையும் போலீசாரும் நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பித்து அதற்கேற்ப கைதுகள் மேற்கொள்ளப்படும். கைது செய்யப்படும் சந்தேக நபர்களுக்கு பிணை கிடைக்கும். ஆனால் வழக்கு தொடரும். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது நீதித்துறையின் கடமை. அரசாங்கம் அதை எளிதாக்குகின்றது. நாட்டில் சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. மூடி ஓரங்கட்டப்பட்டிருந்த ஊழல் மோசடி விசாரணை கோப்புகள் மீள திறக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் சமூகத்தில் முக்கிய புள்ளிகள் என்று கூறப்படுகின்றவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். மாறாக இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. தற்போது சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் சுமார் பதினைந்து ஆண்டுகளின் பின்னர் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் வழக்கு தாக்கல் மற்றும் விசாரணைகள் எவ்வாறு இடம்பெற்றுள்ளன என்பது தற்போது தெளிவாகின்றது. கடந்த அரசாங்கங்களில் அங்கத்துவம் வகித்தவர்களுடன் தொடர்புடைய ஊழல் மோசடிகள் குறித்து கோப்புகள் இத்தனை ஆண்டுகளாக கவனத்தில் கொள்ளப்படவில்லை. ஆனால் தற்போது அவை மீள திறக்கப்பட்டுள்ளன. அதன் காரணமாகவே தொடர்ச்சியாக சமூகத்தில் முக்கிய புள்ளிகள் என்று கூறப்படுகின்றவர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இவை எமது தேவைக்காக முன்னெடுக்கப்படுபவை அல்ல. மஹிந்த ராஜபக்சவின் மகன் என்பதற்காக இதனை அரசியல் பழிவாங்கல் என்று கூற முடியாது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா விவகாரத்தில் போலீசார் முறையாக செயற்படவில்லை என்று கூற முடியாது. ஆனால் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் சில குறைபாடுகள் ஏற்படுகின்றன. எவ்வாறு இருப்பினும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டோரை பாதுகாப்பதற்கு எமது அரசாங்கம் ஒருபோது நடவடிக்கை எடுக்காது என்றார்.
அரச நிதியை மோசடி செய்த ஊழல்வாதிகளை சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டஹல தெரிவித்தார்.
சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் வினவிய போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஊழலை இல்லாதொழிக்க வேண்டுமாயின் நிதி மோசடியாளர்கள் சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். எவரையும் பழிவாங்கவும் பாதுகாக்கவும் வேண்டிய தேவை அரசாங்கத்திற்கு கிடையாது. அரசு நிதியை மோசடி செய்த ஊழல்வாதிகளை சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது. ஊழலை இல்லாதொழிக்க வேண்டுமாயின் நிதி மோசடியாளர்கள் சட்டத்தின் முன் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். எவரையும் பழிவாங்கவும் பாதுகாக்கவும் வேண்டிய தேவை அரசாங்கத்திற்கு கிடையாது. ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவுடன் அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட்டு அனுதாபத்தை பெற்றுக்கொள்ளவே ஒரு தரப்பினர் முயற்சிக்கின்றார்கள். சட்டம் அனைவருக்கும் சமமானதாக செயற்படுத்தப்படும். குற்றமிழைத்திருந்தால் நிச்சயம் தண்டனை அனுபவிக்க வேண்டும். நீதிமன்றத்தின் செயற்பாடுகளில் அரசாங்கம் தலையிடவில்லை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு தேவையான வசதிகளை மாத்திரம் நீதி மற்றும் விசாரணை தரப்பினருக்கு வழங்குவோம் என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோசித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் தொடர்பிலான புகைப்படம் சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
இலங்கை போலீசாரின் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர் என்று குறிப்பிட்டு குறித்த புகைப்படம் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோஷித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்தே போலீஸ் நிலையத்தில் மகிழ்ச்சியான மனநிலையில் அமர்ந்திருக்கும் புகைப்படம் வெளியாகியது. இது தொடர்பில் சமூக ஊடக கணக்குகளில் கைது செய்யப்பட்ட பிறகு சந்தேக நபர்களுக்கும் இதுபோன்ற வசதிகளை வழங்க வேண்டும் என்றும் கைதுக்கு பிறகு போக்குவரத்திற்கு குளிரூட்டப்பட்ட வாகனங்களை பயன்படுத்துமாறும் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. எனினும் இந்த புகைப்படம் தொடர்பில் அரசு தீவிர விசாரணைகளை முன்னெடுப்பதாகவும் அறிவித்துள்ளது.
தேர்தல் தொடர்பான வழக்குகளுக்காக தனியான நீதிமன்ற கட்டமைப்பை கோரியுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இது பற்றி அவர் மேலும் தெரிவிக்கையில், வழக்கு தாக்கல் செய்யும் நடவடிக்கைகளை இதன் மூலம் இலகுபடுத்த முடியும் என்று குறிப்பிட்டார். வழக்கு தாக்கல் செய்யும் அதிகாரம் தற்போது தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு இல்லை. தொழில் திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களம் போன்றவற்றுக்கு இருப்பதைப் போல தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் வழக்கு தாக்கல் செய்யும் அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். தேர்தல் ஒன்றின் போது இழைக்கப்படுகின்ற குற்றம் தொடர்பாக அடுத்த தேர்தலுக்கு முன்னரேனும் தண்டனை வழங்கப்படாத பட்சத்தில் மக்கள் நம்பிக்கை இழப்பர். இதன் காரணமாக தொழில் நீதிமன்றத்தை போன்று நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் தேர்தல் வழக்குகளை கையாள்வதற்கான பிரத்யேக இடம் வழங்கப்படுமாயின் சிக்கல்களை தீர்க்க முடியும் என்றும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் மேலும் கூறினார்.
செல்லப்பிராணிகளுக்கு உணவு வழங்குவதால் தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டதாக ஜனாதிபதி anurakumaradissanayake குறிப்பிடுகிறார். மக்களுக்கு அரிசியை வழங்கி அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்ய முடியாத அரசாங்கம் அதன் இயலாமையை மறைப்பதற்கு செல்லப்பிராணிகளை குறை கூறுவது வெட்கக்கேடு என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், துறைமுகத்தில் தேங்கியுள்ள கொள்கலன்கள் தொடர்பில் அரசாங்கம் தெளிவான அறிக்கையொன்றை வெளியிட வேண்டும். நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் அனைத்தையும் மாற்றுவதாக கூறியவர்கள் நான்கு மாதங்கள் கடந்தும் ஒன்றும் செய்யவில்லை. குறைந்தபட்சம் ரணில் அரசாங்கம் வழங்கிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை ஏனும் இவர்களால் ரத்து செய்ய முடியாதுள்ளது. இதற்காகவா மக்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை வழங்கினார்கள்? மூன்றில் இரண்டுக்கும் அதிக பெரும்பான்மையை வைத்துக் கொண்டு நாட்டிற்கு தேவையான எந்த ஒரு சட்டத்தை இயற்றவும் ரத்து செய்யவும் முடியும் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். நாட்டு மக்களுக்கு அரிசியை கூட வழங்க முடியாமல் இறுதியில் வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளை குறை கூறுகின்றனர். நாடளாவிய ரீதியில் சென்று உரையாற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியை போலன்றி முன்னாள் ஜேவிபி தலைவராகவே பேசுகின்றார். அவர் ஒரு நாட்டின் ஜனாதிபதி என்பதை அவருக்கு நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் வெகு விரைவில் இடம்பெறும். நாம் அதற்கு தயாராகவே இருக்கின்றோம். அந்த தேர்தலில் மக்கள் அரசாங்கத்திற்கு சிறந்த பாடத்தை புகட்டுவார்கள் என்று தெரிவித்துள்ளார்.
நாட்டின் தேவைகளுக்கு ஏற்ப முட்டை மற்றும் கோழி உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்தார்.
இதன் விளைவாக நுகர்வோர் நியாயமான விலையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் கூறியுள்ளார். அத்துடன் நாளாந்த கோழி இறைச்சி விற்பனை நூறு மெட்ரிக் டன்களினால் குறைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு போதிய வருமானம் கிடைக்காத காரணத்தினாலேயே கோழி இறைச்சி விற்பனை இவ்வாறு குறைந்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கோழி இறைச்சிக்கான தேவை குறைந்துள்ளதால் உறைந்த கோழி விலை கிலோ எண்ணூறு ரூபாவாக குறைந்துள்ளதுடன் முட்டையொன்றின் விலை முப்பது முதல் முப்பத்தி மூன்று ரூபாய் வரை குறைந்துள்ளதாக சங்க தலைவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கிய காலம் முடிவடைந்ததால் தனியார் துறையால் இறக்குமதி செய்யப்பட்ட நான்காயிரம் மெட்ரிக் டன் அரிசியை விடுவிக்க முடியாமல் சுங்கத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருக்கொட தெரிவித்தார்.
நாட்டில் அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வாக அரிசியை இறக்குமதி செய்ய அரச வணிக இதர கூட்டுத்தாபனத்திற்கும் தனியார் துறைக்கும் அனுமதி வழங்கியிருந்த நிலையில் அந்த காலக்கெடு கடந்த பத்தாம் திகதியுடன் முடிவடைந்தது. அந்த காலகட்டத்தில் தனியார் துறையும் அரசாங்கமும் ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் குறித்த கால அவகாசம் நிறைவடைந்த பின்னர் அரசு மற்றும் தனியார் துறையால் இறக்குமதி செய்யப்பட்ட எண்ணாயிரம் மெட்ரிக் டன் அரிசி துறைமுகத்தில் இறக்கப்பட்டுள்ளதாக சீவலி அருக்கொட குறிப்பிட்டுள்ளார். அதில் அரசாங்கத்திற்கு சொந்தமான நான்காயிரம் மெட்ரிக் டன் அரிசி விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் தனியார் துறையால் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கையிருப்பை விடுவிப்பது குறித்து அதிகாரிகளுடன் தற்போது கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் சுங்க ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கும் நீண்ட தூர சேவைகளுக்காகவும் பல புதிய ரயில் சேவைகளை அறிமுகப்படுத்த ரயில்வே திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
குறிப்பாக மலையக மார்க்கம் ரயில் சுற்றுலா பயணிகளிடையே பிரபலமாகவும் ஈர்ப்பு அதிகமாகவும் இருப்பதுடன் ரயில் சேவைக்கான அதிக கேள்வி இருப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதன்படி பிப்ரவரி மாதம் முதல் எல்ல ஒடிசி கெண்டி மற்றும் எல்ல ஒடிசி நானுஓயா ஆகிய இரண்டு புதிய ரயில் சேவைகளை சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளதுடன் எல்ல ஒடிசி கொழும்பு ரயில் சேவையில் மேலதிக பயணத்தை இயக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. எல்ல ஒடிசி கெண்டி ரயில் சேவை பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி முதல் ஒவ்வொரு வார இறுதியிலும் கண்டிக்கும் தெமோதரவுக்கும் இடையில் இயக்கப்படும் என்று ரயில்வே பொது முகாமையாளர் குறிப்பிட்டார். எல்ல ஒடிசி நானுஓயா ரயில் சேவை பிப்ரவரி மாதம் பத்தாம் திகதி முதல் நானுஓயா மற்றும் பதுளைக்கு இடையில் இயக்கப்பட உள்ளது. கொழும்புக்கும் பதுளைக்கும் இடையிலான எல்ல ஒடிசி கொழும்பு ரயில் சேவையில் மேலதிக ரயில் பயணத்தை பிப்ரவரி மாதம் பத்தாம் திகதி முதல் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கொழும்பிலிருந்தும் பிப்ரவரி மாதம் பதினோராம் திகதி முதல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பதுளையிலிருந்தும் புறப்படும். மேலும் ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி முதல் கொழும்புக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் இரவு நேர அஞ்சல் ரயில் சேவையும் தினசரி சேவையில் சேர்க்கப்படும் என்று ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர மேலும் தெரிவித்துள்ளார்.
சுற்றுலா விடுதிகளில் இரவில் இசை நிகழ்ச்சிகளை நடத்த அரசாங்கம் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதாக வெளியாகும் செய்திகள் முற்றிலும் தவறானது என்றும் அவ்வாறான கட்டுப்பாடுகள் எதையும் அரசாங்கம் விடுக்கவில்லை என்றும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறினார். அவர் மேலும் கூறியதாவது: மாத்தறை பொல்கேன பகுதியில் உள்ள சுற்றுலா விடுதியொன்றில் கடந்த பதினைந்தாம் தேதி இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியொன்றை இரவு பத்து மணிக்கு போலீசார் நிறுத்தியுள்ளனர். ஜனாதிபதியின் தீர்மானத்தின் பிரகாரம்தான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அங்கிருந்த பெண்ணொருவர் கூறினார். இது அரசாங்கத்தின் தீர்மானமில்லை. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு உயர்நீதிமன்ற தீர்ப்பொன்று உள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டும் உயர்நீதிமன்றம் குறித்த தீர்ப்பு குறித்து விளக்கம் அளித்துள்ளது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் திங்கள், செவ்வாய், புதன், வியாழக்கிழமைகளில் இரவு பத்து மணி வரை வினோத நிகழ்வுகளை நடத்த முடியும். ஏனைய நாட்களில் ஒன்றரை மணி வரையும் வினோத நிகழ்வுகளை நடத்த முடியும். அதன் பிரகாரம் தான் போலீசார் அதனை செய்துள்ளனர். மாறாக அரசாங்கத்தின் தீர்மானத்தின் பிரகாரமில்லை. அந்த பெண்ணின் கருத்து சுற்றுலாத்துறையை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால் இதனை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருப்பதுடன் மேற்படி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் செயல்படுத்தப்பட்டுள்ள இரவு நேர அட்டவணையில் மாற்றங்களை மேற்கொண்டு சுற்றுலா பயணிகளின் வினோதங்களை அனுபவிப்பதற்கான நேர எல்லையை அதிகரிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிவாரண உதவி வழங்குமாறு தெரிவித்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவிற்கு கடிதம் மூலம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் இதனை தெரிவித்துள்ளார். அக்கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: மட்டக்களப்பில் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பித்த அடைமழை வெள்ளப்பெருக்கு நீரேந்து பகுதிகளின் வான்கதவுகள் திறக்கப்பட்டமையால் சுமார் இருபதாயிரத்து அறுபத்தி ஒன்பது தனிநபர்கள் அடங்கலாக ஆறாயிரத்து அறுநூற்றி ஏழு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ சேவை நிலையம் தெரிவித்துள்ளது. மீனவர்கள், மேட்டுநில பயிற்சிகையாளர்கள், விவசாயிகள், நாளாந்தம் தொழில் புரிந்து வாழ்க்கையினை நடத்துபவர்கள் என அனைவருமே இச்சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இக்காலநிலை மாற்றத்தினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் போக்குவரத்து துண்டிக்கப்படுவதுடன் தொடர்ந்தும் பெய்து வரும் அடைமழையினாலும் வீடுகளுக்குள்ளும் வளவுகளுக்குள்ளும் நீர் தேங்கி நிற்கும் நிலையும் காணப்படுகிறது. ஆனால் எல்லோராலும் இடம்பெயர்ந்து இடைத்தங்கல் முகாம்களுக்கு செல்வதென்பது நடைமுறைக்கு சாத்தியமற்றதாகும். எனவே அஸ்வெசும உள்ளதா, இடம்பெயர்ந்துள்ளீர்களா என்கின்ற சுற்று நிரூபங்களுக்கு அப்பால் மனித நேயத்துடன் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள நாளாந்த வருமானத்தினை நம்பி வாழ்க்கை நடத்தும் அனைவருக்கும் அரசு, அரசு சார்பற்ற நிறுவனங்கள் ஊடாக நிவாரணங்கள் வழங்கப்படுவதற்கு ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து இந்திய இழுவை படகுகள் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதால் நெடுந்தீவு மீனவர்களின் இருபது லட்சத்திற்கும் அதிக பெறுமதியான வலைகள் அறுக்கப்பட்டுள்ளது.
இச்சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது: நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் நேற்று முன்தினம் இரவு இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டது. இதனை அவதானித்த நெடுந்தீவு மீனவர்கள் இந்திய மீனவர்கள் மீது கல்லை கொண்டு தாக்கிய போதிலும் அவர்கள் திருப்பி தாக்கியதாக கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு நிலையில் குறித்த கடற்பகுதியில் காணப்பட்ட நெடுந்தீவு மீனவர்களின் இருபது லட்சத்திற்கும் அதிக பெறுமதியான வலைகள் இந்திய இழுவை படகுகளால் அறுத்தறியப்பட்டுள்ளது. இவ்வாறு தொடர்ச்சியாக அத்துமீறும் இந்திய மீனவர்களின் நடவடிக்கையால் தாங்கள் மீன்பிடி தொழிலை கைவிடும் நிலை ஏற்பட்டுள்ளதாக நெடுந்தீவு மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
கந்தளாய் பிரதேச சபைக்குட்பட்ட நகர்ப்புறங்களில் கட்டாக்காளி மாடுகளால் ஏற்படும் வாகன விபத்துகள் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இந்நிலையில் நேற்று இரவு கிண்ணியாவிலிருந்து தவிடு ஏற்றிக்கொண்டு கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த வேளையில் கந்தளாய் தொன்னூற்றி ஒரு மைல்கட்டை பகுதியில் மாடு ஒன்று குறுக்கே வந்ததால் விபத்துக்கு உள்ளானது. இப்படியாக கடந்த காலங்களில் அதிகமான விபத்துகள் பதிவாகியுள்ளன. கால்நடை உரிமையாளர்களின் பொறுப்பின்மை மற்றும் பிரதேச சபை அதிகாரிகளும் இதற்கு முக்கிய காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கால்நடை அதிகாரி கால்நடைகளை வீதிகளில் விடுவதை தடுக்க கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.